N G L Touch YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான Briyani ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே சிக்கன் மட்டன்னு இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான Briyani ரெசிபி செஞ்சு உங்கள் வீக்கெண்டை அசத்துங்க. கெஸ்ட் யாராவது வந்திருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் நம்ம டிஃப்ரெண்ட்டான பிரியாணியோட ஹீரோ. இன்னைக்கு இறால் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு இறால் எடுத்து இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நாம பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி போதும். நான் பண்ணுறது எல்லாமே ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவுகள் தான். நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக்கிக்கோங்க எல்லா பொருட்களையும். அடுத்ததாக ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது மூணையுமே நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு சின்ன பீஸ் பட்டை போட்டுக்கலாம். அடுத்ததாக மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி மற்றும் கட்டி பால் சேர்ந்த தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற அந்த இஞ்சி பூண்டை இந்த மாதிரி கல்லில் தட்டிக்க போகிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி தட்டி தான் விழுதாக்கி போடுவேன். அப்போ தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாம் தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை வெங்காயம் தக்காளியோட எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நாம் மெயின் ஹீரோவான இறால் மீனை நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். இப்போ எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தூள், அதுலேயும் கொஞ்சம் போட்டுட்டு அந்த மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லாவே மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நாம் பிரியாணிக்கு தேவையான அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து சுத்தம் பண்ணி நான் ஊற வச்சுக்க போகிறேன். அடுத்ததாக நாம் எந்த கடாயில் பிரியாணி பண்ண போகிறோமோ அந்த கடாயை அடுப்பில் வச்சு சூடேற்றிக்கலாம். நான் எப்போவுமே மண் பாத்திரத்தில் தான் பண்ணுவேன். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் காஞ்சதும் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் நாம் எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமானதும் மீதம் இருந்த அந்த இஞ்சி பூண்டு விழுதை இதில் போட்டு வதக்கிக்கலாம். அடுத்ததா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் ஏலக்காய், பட்டை, கிராம்பு தூள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் இதிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் நாம் எடுத்து வச்சிருந்த தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்காக ஒரு அரை கரண்டி அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நாம் ஏற்கனவே இறால் மேரினேட் பண்ணுறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ நாம் போடுற இந்த அரைக்கரண்டி அளவுக்கு உப்பு மொத்த பிரியாணிக்கு போதுமானதாக தான் இருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்து நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த இறால்களை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நான் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாம் கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம். அதையும் இப்போ இந்த ப்ரானோட போட்டுக்கலாம். போட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா எல்லாமே அந்த ப்ரான், இஞ்சி பூண்டு, வெங்காய தக்காளியில் நல்லா மிங்கிலாகி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ரொம்ப நேரம் வதக்கிடக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். இறால் மீன் நல்லாவே வதங்கி வந்ததும் நாம் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சு வர்றதுக்காக ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்ததாக நம்ம பிரியாணிக்காக அரிசியை ஆட் பண்ண வேண்டிய ஸ்டேஜு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு இல்லையா? இனி நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை அந்த கொதிச்சு வரக்கூடிய அந்த மசாலா வாட்டரோட ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை போட்டதும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. தண்ணி ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு வற்றி வரணும். இப்போது தண்ணி நல்லா வத்திருச்சு. வத்தின பிறகு நாம் எடுத்து ஒரு தடவை கிளறி பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொதிச்சு வந்ததும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் மூடி போட்டுடலாம். இப்போது அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா Briyani நல்லாவே உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். மேலே புதினா இலைகளை தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த சூப்பரான டிஃப்ரெண்ட்டான Briyani ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரியாணிலாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கும்னு நினைக்காதீங்க. வீட்லையும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து அசத்துங்க. Thanks for வாட்சிங். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.